வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வந்து குறிப்பாக நம்ம வந்து மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிக்கு தேர்வு எப்போ வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலி பணியிடங்கள் எவ்வளோ, ஸோ எவ்வளோ வேகன்சி எடுத்தால் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு வந்து ஒரு தெரிஞ்ச சோசியல் மீடியாவில் வந்து வந்திருக்கு. ஸோ இதுவே ஸ்டாஃபே ஷேர் பண்ணாங்க அப்படி மாதிரி வந்து பசங்க வந்து எனக்கு ஷேர் பண்ணாங்க. அதை வந்து உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கு மேலே வேகன்சி வந்து இருக்கிறதா வந்து லிஸ்ட்டு ஷோ பண்ணி காமிச்சிருக்காங்க. அதுவுமே மாவட்ட வாரியாகவுமே நமக்கு வந்து அந்த லிஸ்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி, ஸோ எஸ்ஆர்பி போன்ற தேர்வுகளை வந்து நமக்கு எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற டேட்டாவும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி சொல்கிறேன் நான். அதாவது டிஎன்எஸ் ஏசிபி அது மொத்தம் வந்து அதில் காலி பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது. அப்புறம் டிஎ டான்ஃபெட் சரிங்களா அதில் அறுபத்தாறு, எஸ்எல்டிபி அதில் எழுபத்தி நாலு, டிஎன்சியு அதில் பதிமூணு, டிஎன்சிசிஎஃப் அதில் பதினாலு, டி டான் டான்கப் எஃப்இடி டான்கப் எஃப்இடி அதில் ரெண்டு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒம்பது காலி பணியிடங்கள் வந்து காலி பணிகள் எண்ணிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து நம்ம மாவட்ட வாரியாகவுமே அந்த ஒரு லிஸ்ட்டு அமைச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரியலூருக்கு வந்து லிஸ்ட்டு போடலை. சென்னைக்கு வந்து நூற்றி நாற்பது வேகன்சி சரிங்களா, கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு நாற்பத்தி நாலு, கடலூருக்கு இருபத்தி ஒம்பது, செங்கல்பட்டு போடலை, தருமபுரி இருபத்தி எட்டு, திண்டுக்கல் முப்பத்தி ஏழு, ஈரோடு முப்பது, காஞ்சிபுரம் தொண்ணூத்தொம்போது, கன்னியாகுமரி பத்தொம்போது, கரூர் கிருஷ்ணகிரி கள்ளக்குறிச்சிக்கு லிஸ்ட்டு கொடுக்கல. அப்புறம் மதுரைக்கு வந்து எழுபது போஸ்ட் போட்டிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கலுக்கு லிஸ்ட்டு கொடுக்கல. அப்புறம் நீலகிரிக்கு இருபத்தி ஒன்று, பெ பெரம்பலூருக்கு கொடுக்கல, புதுக்கோட்டைக்கு பன்னிரெண்டு, ராமநாதபுரம் பதினெட்டு, ராணிப்பேட்டை கொடுக்கல, சேலம் வந்து ரெண்டு, அப்புறம் சிவகங்கை எழுபத்தி மூணு, தஞ்சாவூர் வந்து எழுபத்தி ஒம்பது, தேனி திருவள்ளூர் கொடுக்கல, திருவண்ணாமலை இருபத்தி ஒன்று, திருச்சி ஐம்பத்தஞ்சு, திருநெல்வேலி இருபத்தி எட்டு, திருப்பூர் திருவாரூர் கொடுக்கல, தூத்துக்குடி நாற்பத்தி எட்டு, தென்காசி திருப்பத்தூர் கொடுக்கல, வேலூர் வந்து ஐம்பது, விழுப்புரம் வந்து பத்தொம்போது, விருதுநகர் பத்து. மொத்தம் வந்து இந்த எந்த லிஸ்ட்டு அப்படின்னா மத்திய கூட்டுறவு வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களும் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிருக்குங்க. ஸோ இப்போ வந்து நான் ஏன் சொல்கிறேன் வரேன் அப்படின்னா இந்த டேட்டா வந்து உங்கள்கிட்ட இமீடியட்டாக வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது இப்போ கூட்டுறவு வங்கி தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேஷன் கடை வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அடுத்து இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கூட கொடுக்கல. அப்ளை பண்ணி அடுத்து வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளேயே இன்டர்வியூக்கு கால் கால் டிக்கெட்டு கால் பண்ணிட்டாங்க. இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லோரும் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதே போல் தான் இவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸும், சரிங்களா? ஸோ அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த சொசைட்டிக்கு எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஜிஓ மாதிரி வந்தது, சரிங்களா? ஒரு டென் டேஸ் இருக்கு நினைக்கிறேன். அந்த ஜிஓ வந்து ஒரு ஒன் வீக்லேயே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு நாள் கொடுப்பாங்க. ஸோ அடுத்த ஒன் மந்தில் வந்து தேர்வு வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அப்படி அவ்வளோ இதாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து அவங்க எக்ஸாம் வச்சுருவாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து கரஸில் படித்து முடிச்சிருக்கீங்க, நிறைய பேர் ரெகுலரில் படிச்சுட்டு வரீங்க. நீங்கள் என்னென்னு சிலபஸ் எடுத்து பார்க்க முடியுமே வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்துச்சுன்னா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி படித்தவங்களும் ஏற்கனவே இது வரும் தெரிஞ்சுக்கிட்டு படித்தவங்க தான் அச்சீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதாவது நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பிப்ரவரி மார்ச் ஆனாலும் சரி, நீங்கள் இப்போ இருந்தே டெய்லி ஒரு டூ ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸோ படிக்க ஆரம்பிக்கிறது ஒரு சாலச்சிறந்த முடிவாக இருக்கும், சரிங்களா? வேறு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு சிலபஸே வந்து டஃப் சிலபஸ். நீங்கள் cooperative questions cooperative hundred கொஸ்டின்ஸும் general studies plus தமிழுக்கும் ஹண்ட்ரட் கொஸ்டின், மொத்தம் இரநூறு கொஸ்டின். இந்த கோஆபரேட்டிவ் சப்ஜெக்ட்லேயே ஹை மார்க் ஒரு எண்பது தொண்ணூறு எடுத்துட்டு ஜிஎஸ்ல ஒரு ஐம்பது அறுபது எடுத்தாலும் நீங்கள் அழகாக உள்ளே ஓடிடலாம். போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹை மார்க் எழுத்து தேர்விலே வச்சுருந்தீங்கன்னா இன்டர்வியூ எல்லாமே எந்தவித பயம் இல்லாமல் நீங்கள் அட்டன் பண்ணலாம், சரிங்களா? அது அதனால தான் ரிட்டனில் ஹை மார்க் எய்ம் பண்ணுங்கள். ஹை மார்க் எய்ம் பண்ணிட்டீங்கன்னா இன்டர்வியூ எந்த ஒரு இடர்பாடு இல்லாமல் நீங்கள் வந்து வேலைவாய்ப்பை பெறலாம், சரிங்களா? அதுவும் போக வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் மாவட்ட எந்த மாவட்டத்தில் உங்கள் கம்யூனிட்டிக்கு வேகன்சி அதிகமாக இருக்குன்னு பார்த்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அப்ளை பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து உதாரணமாக வந்து காஞ்சிபுரம்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து பிசி கம்யூனிட்டிக்கு வேகன்சி வந்து ஒரு இருபது தான் இருக்குது. ஸோ அதுவே வந்து பக்க பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து பிசி கம்யூனிட்டிக்கு ஒரு முப்பது இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் பார்த்துருக்கணும். ஸோ அப்போ நம்ம கம்யூனிட்டிக்கு எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்து வந்து கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா வேலை வந்து ஈஸியாக வாங்கிடலாம். அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் எல்லோரும் பின்பற்றுங்க. ஏன்னா நம்ம சொந்த மாவட்டத்தில் எல்லாரும் வேலை பார்க்க நினைக்காதீங்க. ஸோ எங்கே வேகன்சி அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். அதில் உங்கள் கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருக்கா அப்படின்னு பார்த்து அப்ளை பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு முடிவாக இருக்கும், சரிங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வரத்தான் போகுது. இது இப்போ சட்டசபை வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதில் கூட ஒரு அறிவிப்பு வெளியிடலாம். இப்போ ஏற்கனவே அவங்க சொன்னதான் ரேஷன் கடை ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது தொடங்குவாங்கன்ட்டு. ஸோ நமக்கு ஒரு இது ஒரு டேட்டாவாக கிடைச்சிருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஸோ ஒரு நம்ம இதை பார்த்துட்டு இதுக்கு இதுக்கப்புறமும் தயாராகலைன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா என்னோட நான் செப்டம்பரில் ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பது டெஸ்ட் முடிச்சுட்டு இப்போ வந்து நாற்பது டெஸ்ட் வந்து ஃபுல்லாக படிச்சிருந்தாலும் தெரியாது, ஆனால் பாதி பேர் அவங்க படிச்சுட்டாங்க. என்னுடைய ரெண்டு புக்கு கொடுத்துட்டேன், ரெண்டு புக்குமே அவங்க வந்து ஓரளவு வந்து முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி முடிச்சவங்க இருக்காங்க. அப்போ இனிமேல் தான் படிக்க ஆரம்பிக்க நினைக்கிறேன்னு நினைக்க வச்சுக்கோங்க. அப்போ அவங்க வந்து இப்போ வந்து மறுபடியும் ரிவிஷன் பண்ணுவாங்க. இப்போ ஏற்கனவே படிச்சுட்டு வந்தால் ரிவிஷன் பண்ணுவாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அந்த மாதிரி பார்த்தோங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட தங்கச்சி வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு கவுன்சிலிங் வரைக்கும் போய் கிடைக்கல. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குரூப் ஃபோரில். அதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வந்து நமக்கு கொரோனால இருந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வச்சாங்க. அந்த இதில் பாஸ் பண்ணி அதுலேயும் கவுன்சிலிங்கில் கடைசி ஒரு அஞ்சு சீட் இருக்கும்போது தான் வேலை கிடச்சிது. அப்போ வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எக்ஸாம் போகாமல் அடுத்து இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் மூணு வருஷம் வந்து காத்திருந்து அதே மாதிரி படித்து தான் இந்த அந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேலை வந்து இப்போ தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ வந்து நம்ம வந்து நமக்கு எடுத்த உடனே நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்தணும், எடுத்த உடனே அடுத்து நமக்கு படித்த கொஸ்டின் மட்டும் தான் வரணும் அப்படிலாம் நிறைய பேர் மண்டாட்டில் இருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும், அதுவுமே நம்ம படித்தது மட்டும் தான் அந்த கொஸ்டினில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் நிறைய பேர் இருக்கீங்க. சரிங்களா? ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணி கடின உழைப்பு, அது வந்து அது கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை தொடர்ந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நம்ம வந்து ஒரு வேலை வேணும் அப்படின்னா நம்ம ப வேலை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நீங்கள் வாங்குற வரைக்கும் படிச்சுட்டு தான் இருக்கணும். ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷன் வ வரலையே, சும்மா சும்மா நீங்கள் சொல்லிக்கிட்டு தானே இருக்கீங்க, நோட்டிஃபிகேஷன் வருது இல்லையே அப்படின்னு நிறைய பேர் இந்த கமெண்ட் சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நீ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான காரியத்துக்கு வழி நடத்தலை. எக்ஸாம் வரப்போது படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற நல்ல விஷயத்த பத்து தடவை சொன்னாலும் தப்பு இல்லை அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா வந்து நான் என்ன பண்ணேன்னா, என் ஃப்ரெண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த இது டிசிபியில் வந்து வேலைக்கு சேர்ந்தான். அப்போ வந்து எப்படா நீ போனேன்னு கேட்டேன். அப்போ தான் எனக்கு டிசிஎம் கோர்ஸை பற்றி என்ன சொன்னான். ஸோ அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நம்ம சேனல் மூலமாக டிசிஎம் கோர்ஸை பற்றி பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டு தான் வரேன். சரிங்களா? ஸோ டிசிஎம் கோர்ஸ் வந்து படிக்கிறதுனால படிக்கிறதுனால இன்னொரு இது சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சியில் வந்து போன வட்டமே ஐம்பத்தாறு வேகன்சிக்கு வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க, இது ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஐம்பத்தாறு வேகன்சிக்கு எப்படின்னா இந்த டிசிஎம் கோர்ஸ் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் காம்படிஷன் வரும். அப்போ வந்து எப்படி டைப்பிஸ்ட்டு ஷார்ட் ஹேண்ட் படிச்சவங்களுக்கு வந்து கட் ஆஃப் கம்மியாக இருக்கோ, இந்த மாதிரி டிசிஎம் கோர்ஸ் படிச்சவங்களுக்கும் அங்கே கட் ஆஃப் அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து கவுன்சிலிங் இன்னும் போகலை. இப்போ போகும்போது அவங்களுக்கு நம்மகிட்டே சொல்லுவாங்க. ஏன்னா போன வட்டம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக குரூப் ஃபோருக்கு டிசிஎம் கோர்ஸ் படித்தவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஐம்பத்தாறு வேகன்சி இருந்துச்சு. நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதே போல் ஆவின் சொசைட்டி இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் எடுக்கிறாங்க. அதுக்குமே இந்த டிசிஎம் கோர்ஸ் வந்து எலிஜிபிளாக இருக்கும். ஸோ அப்கமிங்கில் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வர குரூப் ஃபோருக்குமே வந்து டிசிஎம் கோர்ஸ் படிச்சவங்களுக்கு குறைஞ்ச நூற்றம்பது வேகன்சினாச்சும் அவங்க வந்து வேறு வேறு சொசைட்டி இருக்குல்ல, ஆவின் மாதிரி சொசைட்டி, ஸோ அதுக்கு வந்து அவங்க இந்த டிசிஎம் கோர்ஸ் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸாக வரலாம். அதனால் வந்து நீங்கள் படித்த படிப்பு வந்து எதுக்கு வீணாகாது. நீங்கள் டிசிஎம் கோர்ஸ் என்ன காரணத்துக்காக படிச்சீங்க, கோஆப்ரேட்டிவ் பேங்க்லையும் இது சொன்ன வேலை பார்க்குறது தான் படிச்சீங்க. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நீங்களும் படிக்க தொடங்குங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் டூ ஹவர்னாச்சும் படிச்சுட்டு வாங்க அப்பாயின்மெண்ட் வரைக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷனை கண்ணில் பார்த்தா தான் படிப்பேன், என் கான்டிக்கிட்ட கண்ணை பார்த்தா தான் படிப்பேன்னா கடைசி வரைக்கும் அப்படியே படிச்சுட்டு இருக்க வேண்டாம், வேலையில் ஜாயின் பண்ண முடியாது. நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேணும்னா இப்போ இருந்தே நோட்டிஃபிகேஷன் அதுக்கு முன்னப்ப ஆனாலும் நீங்கள் உங்களை எவ்வளோ தூரம் தயார்படுத்திட்டு வரீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. ஸோ நம்மக்கிட்ட ஒரு பையன் வந்து நேரடியாக வந்து வீட்டுக்கே வந்து நான் வந்து உங்கள்கிட்ட டெஸ்ட் பேஜ் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிக்கணும்னு வந்தாப்புல. அப்புறம் சொன்னேன், என்னங்க படிக்கிறீங்கன்னா ஏற்கனவே நான் இன்னொரு அகாடமியில் படிச்சுட்டு வரேன். அப்புறம் ஏங்க எங்கே வரீங்கன்னு கேட்டால், இல்லை இது ஒன்றும் பத்தாது, இன்னொரு அகாடமி படிக்கணும், ரெண்டு அகாடமியிலும் எனக்கு படித்து வச்சுக்கிறேன், அப்படின்னா தான் இப்போ உள்ள காம்படிஷனுக்கு வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பையன் சொல்கிறாப்புல. அப்போ வந்து எனக்கே நான் மிரண்டு போயிட்டேன். இன்னொரு மூணாவது மூணாவது ஒரு அகாடமி இருந்தாலும் அந்த பையன் அதுலேயும் சேர தயார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே நம்ம வந்து பாப்புலேஷன் அதிகமான ஒரு கண்ட்ரியில் இருக்கோம். ஸோ எங்கே பார்த்தாலும் காம்படிஷன் அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் முயற்சியையும் திறமையையும் உழைப்பையும் கொடுக்காம வேலைவாய்ப்பு அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கும் கிடைக்கிறது இல்லை, குறிப்பாக அரசு வேலை. ஸோ அரசு வேலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு வந்து ஏனா தானு இருக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துங்க, கண்டிப்பாக வந்து வெற்றி பெறலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.